Hi friends, welcome to Pushpa's life. இன்றைக்கி காலையில் எழுந்தோடனே நம்மளோட பூஜை வேலைகளை முடிச்சுட்டு க்ளீனிங் வேலையை ஸ்டார்ட் பண்ணியாச்சுங்க. இது வந்து நம்ம பூஜை செய்கிற ரூம் தாங்க. ரொம்ப நாளாக நம்மளோட பிரியா சிஸ்டரும் சரி, அப்புறம் நிறைய பேர் கேட்டிருந்த வீடியோ தாங்க, ஹோம் டூர் போடுங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தீங்க. இது ஹோம் டூர் இல்லை, இருந்தாலும் இந்த பூஜை செய்கிற அந்த வீடு மட்டும் க்ளீன் பண்ணுறேங்க. அதை தான் அவங்க கூட ஷேர் பண்ணியிருக்கிறேன். ஓட்டு வீடு அப்படிங்கிறதுனால நிறையா தூசியெல்லாம் படிஞ்சிருக்குங்க. அதை தான் ஒற்றை அடிச்சிடறேன். எப்போவுமே நான் வந்து ஒவ்வொரு ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன், ஒரு விசேஷம் இப்படி வரும்போது ஒற்றை அடித்து விட்டு இந்த மாதிரி தாங்க க்ளீன் பண்ணுவேன். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. இந்த மாதிரி இருந்த வீட்டை ஓரளவு இந்த மாதிரி க்ளீன் பண்ணியிருக்கிறேங்க. சரி வாங்க, இன்றைக்கி வீடியோக்குள்ளே போயிடலாம். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயத்தையுமே உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கணும் அப்படின்னு சொல்லி நான் ஆசைப்பட்றேங்க. பெண்களை ஏன் புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறீங்க அப்படிங்கிற மாதிரியான ஒரு வீடியோ தாங்க இது. இன்றைக்கி நான் ஏன் இப்படி சொல்கிறேன் அப்படின்னா, எனக்கு வர்ற நிறைய கமெண்ட்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா, வீட்டில் ஒரு குடும்பத்துக்காக உண்மையாக இருக்கிற பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா விட்டு கொடுத்து போகிறவங்களுக்கு ஒரு மதிப்பே கிடைக்கிறது இல்லைங்க. அதை தான் நான் நிறைய கமெண்ட்ஸ் நான் பார்க்கும்போது எனக்கு தெரிகிற விஷயம் இதுதான். நான் சொல்கிற இந்த விஷயம் எல்லாத்துக்குமே பொருந்தாதுங்க, ஒரு சிலரை தான் சொல்கிறேன். எனக்கு தெரிஞ்சு 100ல் 1% தான் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு மரியாதை கொடுக்குறவங்க இருக்கிறாங்க அப்படின்னு தாங்க என்னால் சொல்ல முடியும். குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா பெண்களுக்கு, அதுவும் உண்மையாக இருக்கிறவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மரியாதை இல்லை அப்படிங்கிற மாதிரி தாங்க எனக்கு தெரியுது. எனக்கு வர்ற கமெண்ட்ஸ் எல்லாம் பார்க்கும்போது எனக்கு அவ்வளோ ஒரு கஷ்டமாக இருக்குதுங்க. நேற்று கூட நம்மளோட உடன்பிறப்பு அவ்வளோ ஒரு வேதனையோட கமெண்ட்ஸ் பண்ணியிருந்தாங்க. அதை படிக்கும்போது எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்துச்சு. அவங்க வீட்டில் யாருமே அவங்கள புரிஞ்சிக்காத மாதிரி சொல்லியிருந்தாங்க. இப்படியே போயிட்டுருந்தேன் அப்படின்னா நான் பைத்தியமாக தான் ஆகணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. அதனால் எனக்கு ரொம்பவுமே கஷ்டமாக இருந்தது. அதனால தான் இன்றைக்கி நான் இதை பற்றி பேசிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பேசுகிறேன். உடன்பிறப்பே நீங்கள் இந்த வீடியோ பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் கொஞ்சம் உங்களுக்காக உங்களோட வாழ்க்கையை நீங்கள் மாற்றுறதுக்கு முயற்சி பண்ணணும். உங்களை நீங்கள் நேசிக்க ஆரம்பிக்கணும். ஏன்னா இதுக்கு எல்லாத்துக்குமே எல்லா வீட்லேயும் எல்லாத்துக்குமே அந்த மாதிரி புரிஞ்சுக்கிறவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்ல முடியாது இல்லைங்களா. எங்கள் வீட்டில் கூட என்ன புரிஞ்சுக்காதவங்க, எப்படி சொல்கிறது, எங்கள் வீட்லேயுமே நீங்கள் சொல்கிற மாதிரி நிலைமை இருக்க தான் செய்யுது. ஆனால் நம்ம அதையவே நினச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா நம்மளோட குழந்தைகளையும் சரி, நம்ம தைரியமாக இருந்தோம் அப்படின்னா தான் நம்மளோட வாழ்க்கை இன்னும் நல்லபடியாக இருக்கும். உண்மைதான், நம்ம வீட்டில் இருக்கிறவங்களையே நமக்கு நம்மளை புரிஞ்சுக்கல அப்படின்னா கண்டிப்பாக நமக்கு அந்த மாதிரி தாங்க தோணும். இந்த வாழ்க்கையை எதுக்காக வாழ்கிறோம் அப்படிங்கிற மாதிரி கூட தோண ஆரம்பிக்கும். ஆனால் அதையும் தாண்டி அதிலிருந்து நாம் வெளிவந்தோம் அப்படின்னா தான் நமக்கும் நம்மளால் சிலருக்கும் நம்மளால் உதவி செய்ய முடியுங்க. ஒரு யூஸ்ஃபுல்லாகவும் இருக்கிற மாதிரி நம்மளோட வாழ்க்கையை சிறப்பாக மாற்றிக்க முடியும். அதுக்குண்டான ஒரு முயற்சியை தான் இப்போ நானுமே கூட செஞ்சிட்ருக்கிறேன். உங்களை மாதிரியே நானுமே ஒரு கமெண்ட்ஸ் எல்லாம் பண்ணிகிட்டு இருந்த ஒரு ஆள் தாங்க. இப்போ நான் இந்த அளவுக்கு மாறியிருக்கேன் அப்படின்னா அது வந்து நான் என்னை நேசிக்க ஆரம்பித்ததுக்கப்புறம் தான். இது வந்து அபி சிஸ்டர் பிறந்தநாள் அன்னைக்கு மருதாணி வச்சுருந்தேங்க. அதை நான் காட்டல, அதனால் இன்றைக்கி நான் காட்டுறேன். இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலுமே சரி, உங்களுக்கு வீட்டில் மதிப்பு கிடைக்கல, இல்லை யாருமே உங்களை மதிக்கலை, யாருமே உங்களை புரிஞ்சுக்கல அப்படின்னு எந்த சுச்சுவேஷனில் நீங்கள் இருந்தாலும் உங்களுக்காக இந்த பிரபஞ்சம் இருக்கிறது. அதுக்கு முன்னாடி உங்களுக்காக நீங்கள் இருக்கிறீங்க அப்படிங்கிறத ஒன்று நீங்கள் புரிஞ்சுக்குங்க. அதாவது உங்களுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிறத முதல்ல நீங்கள் தெரிஞ்சுக்கணும். உங்களுக்கு நீங்கள் யார் அப்படிங்கிறத நீங்கள் எவ்வளோ நேசிக்கிறீங்க அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே சொல்ல வேண்டிய ஒரு கட்டாயம் இப்போ வந்துருச்சு அப்படின்னு தாங்க நான் சொல்லுவேன். ஏன்னா இது நாள் வரைக்கும் நம்ம எது எதுக்காகவும் ஓடிட்டுருப்போம். கடைசியில் நம்ம குழந்தைகளுக்காகவும் நம்ம வீட்டில் இருக்கிற ஹஸ்பண்டுக்காகவும் எல்லாத்துக்காகவுமே நம்ம எல்லா வேலைகளையுமே செஞ்சுருப்போம். நம்ம உடன் பிறந்தவங்களாக இருக்கலாம், நம்ம அம்மா அப்பாவாக இருக்கலாம், அதுக்கப்புறம் நம்ம குடும்பத்தில் இருக்கிறவங்க எல்லாத்துக்காகவுமே நம்ம எவ்வளவோ விட்டு கொடுத்து போயிருப்போம். அதையெல்லாம் தாண்டி இப்போ நம்மளுக்கு இப்படி ஒரு சலிப்பு வருது அப்படின்னா இப்போ நீங்கள் ஒரு உண்மையை புரிஞ்சுக்க வேண்டிய ஒரு அவசியம் வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். நம்மளை நம்ம நேசிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் வந்துருச்சு அப்படின்னு தான் சொல்ல முடியும். நேசிக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம் அப்படிங்கிறத விட நம்மளை நாம் புரிஞ்சுக்கிறதுக்கு உண்டான நேரம் அப்படின்னு கூட சொல்லலாம். நமக்குள்ளே இருக்கிற ஆற்றலை நாம் வெளிப்படுத்த வேண்டிய நேரம் வந்துருச்சு அப்படின்னு தாங்க சொல்ல முடியும். அதுக்கு இந்த அதிகாலை நேரம் யூஸ் ஆகும். எப்போ உங்களை யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னு ஒரு வாழ்க்கையே வெறுத்து போகிற அளவுக்கு ஒரு வெறுப்பு வர ஆரம்பிச்சிருச்சோ அப்போவே நீங்கள் இந்த உண்மையை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு பிடிச்ச விஷயம்னு எதையாவது இருக்கும். யாருக்காகவெல்லாம் நீங்கள் அந்த விஷயத்தை விட்டுட்டு மற்றவங்களுக்காக நீங்கள் செஞ்சிட்ருந்துருப்பீங்க. அந்த விஷயமெல்லாம் என்ன அப்படின்னு சொல்லி தேட ஆரம்பிங்க. உங்களுக்குள்ளே இருக்கிற உங்களை கண்டுபிடிக்க ஆரம்பிங்க. அதுக்குண்டான நேரம் இது மட்டும்தாங்க. இந்த வீடியோ பார்க்குற யாராக இருந்தாலும் சரி, எந்த விதமான கஷ்டத்தில் ஒரு குடும்பத்தில் இருக்கிறவங்களும் சரி, மற்றவங்களும் சரி, யாருமே உங்களை எவ்வளவு பண்ணியுமே யாருமே உங்களை புரிஞ்சுக்கல அப்படின்னா கண்டிப்பாக இது உங்களை நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்குண்டான ஒரு நேசிக்கிறதுக்குண்டான ஒரு தருணம் அப்படிங்கிறத கண்டிப்பாக நீங்கள் மனசில் வச்சுட்டு உங்கள் பக்கமாக உங்களோட கவனத்தை எல்லாம் திருப்பணும் அப்படின்னு சொல்லி நான் மனமாற ஒரு வேண்டுகோளாக நான் கேட்டுக்கிறேங்க. யாருமே ஒரு தப்பான முடிவுக்கோ மனசுடைஞ்சு போய் ஒரு சுயநலம் இல்லாத அளவுக்கு கூட போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குதுங்க. இங்கே பாருங்கள், நான் வேலைகள்லாம் ஸ்டார்ட் பண்ணலாங்கும் போது மேடம் வந்துட்டாங்க. சரின்ட்டு இது எங்கள் வீட்டுக்காரரை சொந்தக்கார பொண்ணு தான். எனக்கு வந்து வீட்டுக்காரருக்கு வந்து தம்பி பொண்ணு அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேரும் சேர்ந்து விளையாடிட்டு இருந்தாங்க. அந்த பக்கம் டிவி பார்த்துருந்தாங்க. அப்படியே நான் வந்து வேலைகளை ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. இப்படி தான் ஒற்றை அடித்து விட்டுருவேன். ஒவ்வொரு இப்போ வந்து கார்த்திகை ஜோதி, அடுத்தது என்ன வருது, அந்த மாதிரி ஒவ்வொரு தீபாவளி, அந்த மாதிரி ஒவ்வொரு விசேஷத்துக்கும் இந்த மாதிரி அட்டை அடித்து விட்டு க்ளீன் பண்ணி விட்டுருவேங்க. அதை தான் செஞ்சிட்ருந்தேன். இன்றைக்கி பார்த்தீங்க அப்படின்னா நெட்டு காலையிலேயே கொஞ்சம் முடிஞ்சிருச்சுங்க. அதனால் வீடியோ கொஞ்சம் சின்னதாக தான் இருக்கும். நம்மளோட வாசி தங்கச்சி தான் ரொம்பவுமே வருத்தமாக சொல்லுவாங்க, சீக்கிரமே வீடியோ முடிஞ்சிருச்சு அப்படின்னா அக்கா லாங் வீடியோ போடுங்க போடுங்கன்னு சொல்லுவீங்க வாசி தங்கச்சி. இன்றைக்கி கொஞ்சம் சின்ன வீடியோவாக தான் போச்சு தங்கச்சி, மன்னிச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்றைக்கி சமையல் வந்து நைட்டு உருளைக்கிழங்கு குருமா, உருளைக்கிழங்கு போடாமையே குருமா வச்சுருந்தேன் இல்லைங்களா சனிக்கிழமை, அது இருந்துச்சு. அது கூட கொஞ்சம் சட்னி அரைச்சிட்டு தோசை தாங்க காலையில் சுட்டிருந்தோம். மதியம் எப்படியும் நம்ம வேறு ஏதாவது ஒன்று செய்வோம், சிக்கனாக ஏதாவது ஒன்று செய்வோம். அதனால் காலையில் இது முடிச்சாச்சு. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அவ்வளோ ஒரு குளிருங்க. இந்த பாருங்கள் தேங்காய் எண்ணெய் எப்படி உறைஞ்சிருக்குது. அதுக்கப்புறம் வீடெல்லாம் க்ளீன் பண்ணி முடிக்கிறதுக்கு ஒரு 12 மணிக்கு மேலே ஆயிடுச்சுங்க. ஒரு மணியே இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச அளவுக்கு க்ளீன் பண்ணியிருக்கிறேன் பாருங்கள். ஒற்றையெல்லாம் அடித்து விட்டுட்டு இனி இந்த கட்டில் மேலே இருக்கிறத மட்டும் கொஞ்சம் அரேஞ்ச் பண்ண வேண்டியது இருக்குது. இப்படி தான் இருந்துச்சு ஃபஸ்ட்டு ஒற்றையெல்லாம் அடித்து முடிச்சுட்டு இதெல்லாம் எப்பட்றா எடுத்து வைக்க போகிறோம் அப்படிங்க. இந்த பெட்டி பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் மாமியாரோட பெட்டியாமாங்க. எங்கள் ஊர்லையெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பெட்டியில் தான் முதல்ல சீதனம் கொடுப்பாங்களாமா. எங்கள் அம்மா கூட ஒன்று வச்சுருக்குது, அவங்க அம்மா கொடுத்தாங்கன்னு சொல்லி. இந்த மாதிரி அந்த காலத்தில் இந்த பெட்டி தாங்க சீதனம். அது இன்னுமே இருக்குது. அதை வந்து எடுத்து போடுறதுக்கு மனசு இல்லாமல் எங்கள் வீட்டுக்கார் பார்த்திங்கன்னா அப்படியே வச்சுருக்குறாங்க. இங்கே பாருங்கள் வீடு இப்படி தான் இருக்குது. எல்லாம் நான் ஒற்றை அடிக்கும்போது பார்த்திங்கன்னா இந்த ஸ்பைடர் ஒன்று என் மேலே விழுந்துருச்சுங்க. போய் கற்று கத்துன்னு கத்திட்டேன் நான். எங்கள் வீட்டுக்காரர் என்னாச்சோ ஏதாச்சோன்னு பார்த்தா எனக்கு இந்த சின்ன சின்ன பூச்சினாவே அலர்ஜிங்க, கரப்பாம்பூச்சி இந்த மாதிரி. இங்கே பாருங்கள் மறுபடியும் உதறி விட்டுட்டு போய் நான் அந்த பக்கம் போயிட்டேன் கொஞ்சம் நேரம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மறுபடியும் கூடு கட்டி எப்படி நின்றுட்டுருக்குறாங்க பாருங்கள். இதுதாங்க ஃபைனலாக ஓரளவுக்கு வேண்டாததெல்லாம் எடுத்து வச்சுட்டு க்ளீன் பண்ணி வச்சுருக்குறேங்க ஓரளவுக்கு. இது எப்படி இருக்குது அப்படிங்கிறத கண்டிப்பாக கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். இப்படி தான் இந்த வீடு இருக்கும். நாளைக்கு அந்த வீடெல்லாம் க்ளீன் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு ஐடியாவில் இருக்கிறேங்க. அதை நாளைக்கு வீடியோவில் ஷேர் பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த பதிவு உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். மீண்டும் ஒரு நல்ல பயனுள்ள பதிவுடன் உங்களை சந்திக்கிறேன். இது பார்த்திங்கன்னா இன்றைக்கி சிக்கன் தாங்க, வீட்டுக்காரர் தான் கிரேவி மாதிரி வச்சுருந்தாங்க, அதுதான் இருந்துச்சு, அதை தான் சாப்பிட்றோம். இந்த வாழ்க்கை நமக்கும் நம்மளை சுற்றி இருக்கிறவங்களுக்கும் மகிழ்ச்சியவே தரட்டுங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.